காட்சி தங்க மிகப்பெரிய வாகனங்கள்.
விசேடம்
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலே இன்றைய தினம் 13ஆம் நாள் திருவிழா எப்படி இடம்பெறப் போகின்றது. சுவாமி உள்வீதி உலா வரும் பொழுது சுவாமியினுடைய அலங்காரங்கள் உள் மண்டபத்துக்குள்ளே தோளிலே காவி செல்கின்ற பொழுது அலங்காரங்கள் எப்படி இருக்கிறது என்று பார்க்க போகின்றோம். இன்றைய நாள் திருவிழா எப்படி இடம்பெறப் போகின்றது, வெளி வீதிகளிலே என்னெல்லாம் இடம்பெறப் போகின்றது, சுவாமி வாகனங்கள் எப்படி இருக்கும், சுவாமியுடைய அலங்காரங்கள் வெளி வீதியிலே எப்படி இருக்கும் என்று சொல்லி புல்லரிக்கும் காட்சிகளை பார்க்க போகின்றோம். vithudot YouTube channel முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. இன்றைய நாள் வெளிவீதி உலா வர இருக்கும் சுவாமி வாகனங்களை வெளியிலே வைத்திருக்கின்ற காட்சியை பார்க்க போகின்றோம். அலங்காரா நல்லூரா இன்றைய தினம் வெளிவீதி உலா வர இருக்கும் சுவாமி வாகனங்களை முன்னாலே வைத்திருக்கின்றார்கள். மிக பெரிய ஒரு ரிஷப வாகனம் ஆலயத்துக்கு முன்னாலே வைத்திருக்கின்றார்கள். 13ஆம் நாள் திருவிழாவிலே இந்த மிகப்பெரிய ரிஷப வாகனம், 3 இடப வாகனம் என்று சொல்லலாம். இடப வாகனத்திலே வெளிவீதி உலா வர இருக்கின்றார் இன்றைய நாள் சுவாமியார். வாங்க வாங்க, வணக்கம். இன்றைய நாள் உள்ளுக்கு என்ன வாத்தியம் இசைக்க போறீங்க?
வாத்திய இசைகள் என்று மல்லாரி வாசிப்பாங்க, அப்புறமா கீர்த்தனை வாசிப்பாங்க, யாகத்தில் ராகம் வாசித்து திருப்புகழ் முருகனுக்கு பிடிச்ச பாடல்கள் வாசிப்போம்.
13ஆம் நாள் திருவிழாவில் உள்ளுக்குள்ளே இன்றைய தினம் விசேஷமாக என்ன வாசிக்க போகின்றீர்கள்?
இன்றைய விசேடமாக நேற்று திருப்புகழ் வாசித்தாங்க, இன்னைக்கு தாள வாத்தியம் வாசிப்பாங்க.
முதலிலே வசந்த மண்டபத்திலே இருந்து தாள வாத்தியங்களோட சுவாமி செல்கின்ற காட்சியை பார்க்க போகின்றோம். மாலை நேரம் 5:08 வசந்த மண்டபத்திலிருந்து சுவாமி வெளியில் வர மிருதங்கத்தினுடைய ஒலி எங்களுக்கு கேட்கிற அந்த சத்தம் கேட்கின்றது. அதோட உடுக்கிசையும் கேட்கின்றது. தெற்கு வாசல் கோபுரத்தின் வாசலின் அதுக்கு அருகிலே இருக்கிற வாசலின் ஊடாக பார்க்க போகின்றோம். உள்ளே தாள வாத்தியங்கள் இசைக்கின்ற இந்த நேரத்திலே ஆலயத்துக்கு முன்னாலே பக்தர்கள் திரண்டு நிற்கிற அற்புத காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நல்லையம்பதியிலே பெருமானுடைய மகோத்சவத்தின் 13வது நாளாகிய இன்று வெற்றிவேற் பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக அலங்கரிக்கப்பட்ட அந்த தண்டிகையிலே இப்பொழுது உள்வீதியிலே அங்கே தாள வாத்தியங்கள் முழங்க வந்து கொண்டிருக்கின்றதோடு
உள்ளே தாளவாத்தியங்கள் இசைக்கப்படுகின்ற அந்த ஒலியினையும் சுவாமி வருகின்ற காட்சியையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆலயத்தினுடைய தெற்கு கோபுரம், அந்த ஆலய மண்டபத்தினுடைய அந்த அலங்கார வேலைப்பாடுகள், தூணினுடைய வேலைப்பாடுகளையும் ஒன்று சேர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். தாளவாத்தியங்கள் இசைக்கப்படுகின்ற பொழுது பக்தர்கள் ஆலயத்துக்கு முன்னாலே திரண்டு நிற்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அலங்காரா நல்லூரா சுவாமியை இன்றைய தினம் காவுகின்ற பக்தர்கள் முன் மண்டபத்திலே அமர்ந்திருக்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். 5:50. இப்பொழுது தவில் நாதஸ்வரம், வளைகுழலோசை, சாமரங்கள் வெளியிலே வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்திலேயே முருகப்பெருமான் வெளியிலே வரப்போகின்றார். வண்ண குடையிலே நல்லூர் கந்தசுவாமியார் வள்ளி மற்றும் தெய்வானை சுவாமிகளுடன் வெளியிலே வருகின்ற அற்புத காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். வெளியிலே வந்த சுவாமிகளை இப்பொழுது சுவாமி வாகனங்களில் வைத்து கட்டுகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏராளமான அடியவர்கள் இன்றைய தினம் முருகனை தரிசிக்க வந்திருக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
பக்தர்கள் ரிஷப வாகனத்தை தோளிலே காவி நிற்கின்ற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நல்லூருக்கு வந்திருக்கின்ற சுற்றுலா பயணிகளும் முருகனை பார்த்து பரவசமடைகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். 6 மணிக்கு சுவாமி வெளியிலே வருகின்ற அற்புத காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இப்பொழுது பெருமான் தன்னுடைய தந்தையாராகிய அந்த முக்கண்ணனுடைய வேத மோதி வெண்ணூல் பூண்டு வெள்ளையரு தேறி பூதன் சூழ பொலிய வருவார் புலியின் ஒரு தோளார் என்ற அந்த தேவாரத்துக்கிணங்க பெருமான் அந்த ரிஷப வாகனத்திலே, இடப வாகனம் என்று சொல்லப்படுகின்ற அந்த இடப வாகனத்திலே
சரியாக சுவாமி இப்பொழுது தெற்கு பிரகாரம் நோக்கி 6:05, மாலை நேரம் 6:05 நீங்கள் கோபுரத்துக்கு முன்னால் இருந்தால் தெற்கு பிரகாரம் நோக்கி திரும்புகின்ற இந்த காட்சியை பார்க்கலாம்.
வெற்றிவேற் பெருமானும் வள்ளி தெய்வானை சமேதராக காட்சி கொடுக்கின்ற அந்த நிகழ்வே இப்பொழுது இடம்பெறுகின்றது என்ற செய்தியை கூறுகிறேன்.
சுவாமி இப்பொழுது தெற்கு பிரகாரம் செல்லுகின்ற அதே நேரத்தில் பக்தர்கள் முன்னாலே பக்தியோடு வணங்கி கொண்டிருக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
சுவாமி இப்பொழுது தெற்கு பிரகாரம் நோக்கி மெதுவாக சென்று கொண்டிருக்கிறார்.
நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிக.
இன்றைய தினம் ரிஷப வாகனத்திலே எழுந்தருளி இருக்கும் நல்லூர் பெருமானினுடைய சாத்துப்படி வேலைகளை பார்க்கலாம். மேலே ஒரு வர்ண குடை தெரிகிறது. அது என்ன வர்ணம் என்று கண்டுபிடிக்க முடியாமல் உள்ளது. கருப்பா அல்லது கரி நீலமா என்பது கண்டுபிடிக்க முடியாமல் உள்ளது. அதுபோல இன்றைய நாள் கந்தவேற் பெருமானுக்கு கொண்டை அலங்காரத்தை பாருங்க. அழகிய வித்தியாசமான கொண்டை அலங்காரம். நேற்றைய தினம் 12ஆம் நாள் திருவிழாவிலே ஆண்டாளினுடைய கொண்டை அலங்காரத்திலே சுவாமி வெளிவீதி உலா வந்தார். இன்றைய தினம் வித்தியாசமான ஒரு கொண்டை அலங்காரம். கீழே பாரம்பரிய நகைகள், வெள்ளை மற்றும் பச்சை நிற மலர் மாலைகள், மல்லிகை மலர் மாலைகள், அதோட பாரம்பரிய நகைகளோட தங்கவேல் மற்றும் நகையெல்லாம் பாருங்க தொங்குது. இப்பொழுது சுவாமியார் மெதுவாக தெற்கு வாசலை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறார்.
அலங்காரா நல்லூரா யாமோதிய கல்வியும் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல்வாய் அறம்மை புணர்வீர் நாமே நடவீர் நடவீரே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் யாமோதிய ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் வேலவர் தந்தது தாமே பெற யாரோதிய கல்வி கல்வி அறிவு தந்தது அறிவு தந்தது வேல் தந்தது அறிவு வேல் தந்தது கல்வி அறிவு அறிவு தந்தது வேல் தாமே பெற தந்தது வேல் தாமே பெற தந்தது. இந்த பூமியில் உள்ள ஆசைகளை விடுத்து பூவேர் மையல் போய் பூமி மேல் இருக்கின்ற காதல் போய் அறமை புணர்ச்சி காமகோத லோபமோக மதமாச்சரியங்களை விடுத்து அறமை புணர்ச்சி நாமே நடவீர் நடவீர் அறம் இல்லாத வார்த்தைகளை பேசி இந்த பூமியிலே திரியாதீர்கள். நாமேல் நடவீர் நடவீரினியே உமக்கு கல்வி தந்தது வேலவன், அறிவு தந்தது வேலவன், நல்லூர் தந்தவேல் தந்தவேல் தந்தது கல்வி நல்லை தந்தவேல் தந்தது அறிவு ஏன் தந்தது தாமே பர கல்வி அறிவு தந்தது வேல் நல்லை கந்தன் தாமே பரத்தானே அறிவு தந்தது. அதனால் இந்த பூமியிலே இருக்கின்ற ஆசைகளை விடுத்து அறமான செயல்களை செய்து அறமை புணர்வீர் அறத்தின்படி நடந்து நல்லறமாக வாழ்வீர்கள். நல்லை கந்தன் அருளால் அறமாக வாழ நாமே நடவீர் நாமே தான் தோன்றித் தளவாத நரம்பில்லாத நாட்டினால் தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீர்கள். அறமை புணர்வீர் நாமே நடவீர் நடவீர். யாமோதிய கல்வியும் என்பறிவும் தாமே வரவே வரதந்ததனா தூவேர் மயல்வோயவன் புணர்வீர் நாமே நடவீர் நடவீர் இனியே.
நல்லூர் கந்தவேற் பெருமான் இப்பொழுது மேற்கு வாசல் நோக்கி திரும்புகின்ற அற்புத காட்சியும் தெற்கு வாசல் கோபுரத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் வள்ளி தெய்வானை சுவாமிகளினுடைய சாத்துப்படி, நாசித்தலையுடைய திருவாசி, அதிலே வள்ளி மற்றும் தெய்வானை சுவாமி ரெண்டு சிறிய மல்லிகை பூ மலர் மாலைகளை நினைக்கிறேன். அதிலே ஒரு பச்சை நிறமும் ஒரு மென் பச்சை நிறமும் கொடுத்திருக்கின்றார்கள். தூர பார்ப்பதற்கு வெண்மையாக தெரியும். இந்த ரிஷப வாகனத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த நடுவிலே வருகிற ரிஷப வாகனம் நல்லூர் காலத்திலே சப்பர திருவிழாவிலே கொண்டு வருவார்கள். இப்பொழுது நீங்கள் இந்த சாத்துப்படி வேலையினுடைய அந்த மலர் மாலை, இந்த மலர் மாலையினுடைய அந்த முழு விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த நாகம் படம் எடுத்தது போல இருக்கும் இந்த சாத்துப்படி வேலைப்பாடு. நல்லூருக்கண்டே உரித்தான அந்த நீளமான மலர் மாலை இப்பொழுது வடிவாக பார்க்கலாம். அதுபோல தெய்வானை சுவாமிகளுடைய பதக்கங்களை பாருங்கள். பதக்கம் மற்றும் காசு மாலைகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். முருகப்பெருமானுடைய மிகப்பெரிய நந்தி, மேலே கண்களை பார்த்தபடி முருகனை காவிக் கொண்டிருக்கின்ற தோற்றம். காதுகளை பாருங்கள், மிகப்பெரிய நந்தி இது. கிட்டத்தட்ட ஒரு 6 அடி உயரம் வரும் இந்த நந்தி. சப்பர திருவிழாவிலே இந்த நந்தியை கொண்டு வருவார்கள். காலை பாருங்க, கம்பீரமான கால்கள், வால் வெண்மை நிறம் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நாங்கள் பின்பகுதியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பக்தர்களும் பக்தியோட பாருங்கள் எப்படி காவுகின்றார்கள் என்று பாருங்க. இங்கே மாறி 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 அந்த தங்களுக்குள்ளேயே ஒத்துழைத்து காவி காவி செல்வார்கள். ஏன்னா ஏராளமான பக்தர்கள் இங்கே சுவாமி வாகனத்தை காவுவதற்காக, சுவாமியை காவுவதற்காக வருவார்கள். பாருங்க எப்படி காவுகின்றார்கள் சொல்லி அவருடைய கைகளை பாருங்க, எல்லாம் அந்த பெரிய கொம்பிலே பற்றி பிடித்திருக்கின்ற அந்த தோற்றத்தினை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
நான் நினைக்கிறேன் இது கருநீல கலர் என்று தான் நான் நினைக்கிறேன், கருநீல வர்ணம். ஆனால் ஆலய குருக்கள் என்ன வர்ண வேஷ்டி அணிந்திருக்காங்கன்னு சொல்லி கொஞ்சம் காணொலி செல்ல செல்ல நான் உங்களுக்கு அதை காண்பிக்கிறேன். இன்றைய நாள் சுவாமி தங்க கொம்பிலே வந்திருக்கின்றார். தங்கம் தொங்குகின்றது. அதிலே அந்த தங்க கொம்புகளை உங்களுக்கு நான் காட்டுகின்றேன். பாருங்க பாருங்க, மேல் அந்த கொண்டை அலங்காரத்திலே தங்கம் போன்ற அமைப்பு, தங்கம் என்று தான் நினைக்கிறேன். தங்க கொம்பிலே இன்றைய தினம் சுவாமி வெளிவீதி உலா வந்திருக்கின்ற அற்புத காட்சி. நல்லூர் கந்த சுவாமியார் இப்பொழுது குபேரவாசல் கோபுரம், அதாவது வடக்கு வீதியினூடாக திரும்பி செல்லுகின்ற அற்புதமான காட்சியும், பக்தர்கள் சூழ்ந்து பிரசாதங்கள் உண்ணுகின்ற காட்சியும் நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். குபேரவாசல் கடந்தவுடன் இன்றைய தினம் எழுந்தருளி இருக்கின்ற கந்த சுவாமியாருக்கு சாமரம் வீசுகின்ற காட்சி மிக அருகிலே நாங்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். பின்னாலே பாருங்கள், சுவாமியை அந்த கொம்பினை எப்படி பக்தர்கள் பற்றி பிடித்திருக்கிறார்கள் சொல்லி. சுவாமியினுடைய அந்த தங்க கொம்பை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றேன், சாத்துப்படி வேலைகளில் நல்லூர் கந்த சுவாமி கோவில் ஒவ்வொரு நாளும் வித்தியாசமான சாத்துப்படி வேலை அலங்காரத்துடன் சுவாமி வெளிவீதி உலா வருவார். கிழக்கை நோக்கி சுவாமி மெதுவாக நெருங்கி கொண்டிருக்கிறார். மனோன்மணி ஆலயத்தையும் சுவாமி வந்து கொண்டிருக்கின்ற காட்சியையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். சுவாமியினுடைய அந்த தங்க கொம்புடன் சாத்துப்படி வேலைகளை மிக அருகிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நல்லூர் கந்த சுவாமியார் கிழக்கு நோக்கி திரும்புகின்ற அற்புத காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது கிழக்கிலே சிவனுக்குரிய பஞ்சவாத்தியமான நந்தி மேளமும் தட்டிசையும் இசைக்கப்படும்.
பேசப்பட்டே பேசப்பட்டே பேசப்பட்டே.
புள்ளி கலாபமயிலேறும் வேலவ புண்ணியரே, தெள்ளித் தெளிந்தவர் சித்தத்திலோறும் தெளியமுதே, வள்ளிக்குகந்தவனே முருகா மறவாமலனை காக்க வெள்ளிக்கிழமை வருவாய் வேலவனே என்று இன்று 2025ஆம் ஆண்டினுடைய விசுவாச வருட மகோத்சவ பெருவிழாவிலே பெருமானுடைய 13வது நாள் உற்சவம் இப்பொழுது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அங்கே பெருமான் வேத மோதி வெண்ணோல் பூண்டு வெள்ளை எருதேறி என்ற அந்த தேவாரத்திற்கிணங்க பெருமான் ரிஷப வாகனத்திலே அங்கே அந்த பெருமானுடைய ரிஷபங்களுக்கு கொம்பிலே தங்கம் பூசப்பட்டு அங்கே அந்த பெருமான் ரிஷப வாகனத்திலே பெருமான் வேற்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக இப்பொழுது ஈசான மூலையிலே இருந்து அங்கே அந்தன சிவாச்சாரியார் அவர்கள் திருவாசகம் அந்த பெருமானால் சிவபெருமானாலே கையெழுத்தாக எழுதப்பட்ட அந்த திருவாசகத்தை பிரதம ஓதுவார் அவர்கள் இங்கே ஓதி வர பெருமான் அடியவர்களுடைய தோளிலே மிதந்து அந்த ரிஷப வாகனத்திலே வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சி இடம்பெறுகின்றது. இங்கே பெருமானுடைய அந்த ரிஷப வாகன காட்சியை பல்லாயிரக்கணக்கான முருக அடியவர்கள் இங்கே வந்து அவரை ஒரு நிலையாக மனதோடு வழிபடுகின்ற இந்த காட்சி இடம்பெற.
6:53. இப்பொழுது கந்த சுவாமியார் கிழக்கு நோக்கி இன்னும் சற்று நேரத்திலே திரும்ப போகின்றார். சுவாமி அருகிலே வந்ததும் ஆலய குருக்கள் இப்பொழுது முன்னுக்கு வருகின்ற அந்த காட்சி, தங்க குடையுடன் வருகின்ற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஓம் சரவண பவ. இப்பொழுது வசந்த மண்டபத்தினுடைய அந்த காட்சியை பார்ப்பதற்காக பக்தர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சி அற்புதமாக இருக்கும். இப்பொழுது சுவாமி மெதுவாக உட்பிரகாரம் நோக்கி செல்லுகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். மூன்று சுவாமிகளையும் ஒன்றாக மெதுவாக கீழே வைக்கின்ற காட்சி.
இப்பொழுது சுவாமியை சிறிய கொம்பிலே ஆலய குருக்கள் அனைவரும் உள்ளே தூக்கிச் செல்கின்ற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். வசந்த மண்டபத்துக்குள்ளே கொண்டு செல்கின்ற அற்புத காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது ஆலய குருக்கள் அனைவரும் அந்த இறுதி பூஜைக்கு யாகம் மேடைக்கு வருகின்ற காட்சி. ஆலய குருக்கள் அனைவரும் பாருங்க, ஒரு ஆஷ் நிறம் என்று சொல்வார்கள், மெல்லிய ஒரு ஆஷ் நிறம் ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். சாம்பல் நிறத்திலே வேஷ்டி அணிந்திருக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது பூஜைகள் எல்லாம் முடிவடைந்தது. இன்றைய 13ஆம் நாள் திருவிழா இத்துடன் நிறைவு பெறுகின்றது. மக்களே, தொடர்ச்சியாக காணொளி பாருங்க. இன்றைய தினம் ஏராளமான அடியவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஆலயத்துக்கு வந்து இந்த ஆலய காட்சி, இந்த சுவாமி, இந்த வாசம் அனைத்தையும் ஒரு தரம் வாருங்கள் ஆலயத்துக்கு, நல்லூர் ஆலயத்துக்கு வாருங்கள். அலங்காரா நல்லூரா. தொடர்ச்சியாக காணொளி பாருங்க. சில வேளை காணொளி பிந்தினால் ஒரு 9:40க்கு முதல் காணொளி வந்துவிடும். தொடர்ச்சியாக பாருங்க. நிறைய பேர் பகிர்றீங்கள் இல்லை, காணொலியை பகிருங்க. அப்பொழுதுதான் மற்றவர்களுக்கும் விடயம் வந்து தெரியும். அடுத்த காணொளியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot. நன்றி உறவுகளே.